இந்த ஊழியத்தை நீர் கொடுத்தீர், கவனமாய் நான் நிறைவேற்றணுமே. மாம்சங்கள் சாகணுமே, என் சுயம் சாகணுமே, ஊழியம் செய்யணுமே, சாட்சியாய் வாழணுமே. மாம்சங்கள் சாகணுமே, என் சுயம் சாகணுமே, ஊழியம் செய்யணுமே, சாட்சியாய் வாழணுமே. ஆமென். தகப்பனே ஸ்தோத்திர ராஜா. ஐயா, இந்த வார்த்தைகள் நீர் கொடுத்தவைகள் ராஜா. ஐயா ஆண்டவரே ஏசப்பா, மாம்சத்தை ஆண்டவரே ஏசப்பா சாகடித்து, ஆண்டவரே சுயத்தை சாகடித்து ஆண்டவரே நீர் வெளிப்படுவீராக தகப்பனே. ஆம் தகப்பனே, ஆண்டவரே ஏசப்பா வேறு ஆவி உடையவர்களாய் நீர் வெளிப்படுவீராக தகப்பனே. அப்பா ஏசப்பா என்னை மறைத்து நீர் பேசும் ராஜா. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். ஹல்லேலூயா. இன்றைய தேவ செய்திக்கு நேராக கடந்து செல்லலாம். முதலாக எண்ணாகமம் 13ஆம் அதிகாரம் 1-2. ஆண்டவர் நானே கர்த்தர், அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார் என்று சொல்றாரு. அவருக்கு நம்மளை ஆசீர்வதிப்பது தான் பிரியமா. நம்மளை ஆசீர்வதிப்பது தான் பிரிய. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம்னு வசனம் சொல்லுது. அதே போல அவர் எரிச்சல் உள்ள தேவனா இருக்காருன்னு வசனம் சொல்லுது. சரி, அவர் எதுக்கு எரிச்சல் உள்ள தேவனா இருக்கணும்? அவர் வழியை விட்டு விலகிறதுனால அவர் எரிச்சல் உள்ள தேவனா மாற்றப்படுறாரு. அவர் எரிச்சல் உள்ள தேவன் அல்ல, அவரோட வழியை விட்டு விலகிறதுனால எரிச்சல் ஆகிறார். ஏன்? நம்ம பெத்த பிள்ளைகள் நம்ம வழி விட்டு விலகும் போது நம்ம கோவப்படுறது இல்லையா? அது போலதானே நம்ம ஆண்டவரும் நம்ம வழி விலகும் போது நம்ம எரிச்சல் ஆகிறது சகஜம். இப்போ எண்ணாகமம் 13:1-2 படிக்கலாமா?
கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கும் கானான் தேசத்தை சுற்றி பார்ப்பதற்கு நீ மனிதரை அனுப்பு. ஒவ்வொரு பிதாக்களின் கோத்திரத்திலும் ஒவ்வொரு பிரபுவாகிய புருஷனை அனுப்ப வேண்டும் என்றார்.
ஹல்லேலூயா. நம்மளுக்கு எல்லாரும் தெரிஞ்ச ஒரு சத்திய வார்த்தை தான். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனத்துக்கு கானான் தேசத்தை சுதந்திரமா கொடுப்பேன்னு வாக்குத்தத்தம் பண்றாரு. வாக்குத்தத்தம் பண்ணின நாளிலே மோசேவை நோக்கி அந்த காரியத்தை நிறைவேற்ற செய்யறாரு. அந்த காலத்துல 11 கோத்திரங்களை தெரிந்து கொண்டு என்ன பண்றாரு? கோத்திரங்கள் பிரகாரம் பிரிச்சு அந்த தேசத்தை நீ என்ன பண்ணணும், வேவு பார்க்க அனுப்பணும் சொல்றாரு. சொல்லிட்டு 12 கோத்திரங்களுக்கு 12 பேரை நியமிக்கிறாரு. 12 பேரும் அதுல நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கான்செப்ட் தான். 10 கோத்திரங்கள் ஆண்டவருக்கு விரோதமா தான் பேசுறாங்க. என்னன்னு பேசுறாங்க? ஐயோ அந்த நாடு எப்படியாக கூட இருக்கிறது, பலவான்களாக இருக்கிறார்கள். ஐயோ, அவர்கள் ராட்சதரை போல இருக்கிறார்களாம். எப்படி இருக்கிறார்களா? ராட்சதரை போல இருக்கிறார்கள் என்று பயந்து போகிறார்கள். எப்படியாக போகிறார்கள்? பயந்து போகிறார்கள். பயந்து போனது மட்டும் இல்லாம எகிப்து தேசத்துல அடிமையா இருந்தவர்களை ஆண்டவர் சுதந்திரமா விடுதலை பண்ணி கொண்டு கூட்டு வராரு. ஆனா இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? நம்மளுக்கு ஒரு தலைவரை உண்டு பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணலாம், மறுபடியுமாக எகிப்துக்கே ஓடி போயிடலாம், நம்மளுக்கு இங்க வந்து சாகர ஒரு நிலைமை வேண்டாம் சொல்றாங்க. ஆனா மத்த ரெண்டு பேரு காலேப், யோசுவா, மத்த ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க? அதே எண்ணாகமம் 14:8-9.
கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார்.
கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார்.
கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள்.
கர்த்தருக்கு விரோதம் மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள். அவருக்கு பண்ணது என்ன? கர்த்தருக்கு விரோதமான செயலா இல்லையா? ஆண்டவர் ஒரு விஷயம் சொல்றாரு, வாலிப பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம லைஃப்ல அதிகமாக கலகம் பண்றது பார்த்தீங்கன்னா நம்ம பேரண்ட்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு எதிராக இல்லை, நம்மளுடைய தேவனாகிய கர்த்தருக்கு முன்னாடி. என்ன பிரதர் இப்படி சொல்றாருன்னு நினைக்கலாம். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம எத்தனை பேர் எழுந்தோடனே ஜெபிக்கிறோம்? அல்லேலூயா. எத்தனை பேர் எழுந்தோடனே ஜெபிக்கிறோம் பாத்தீங்களா? அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. வாய்ஸ் எவ்வளவு கம்மியா இருக்கு பாருங்க. வாலிப பிள்ளைகளே, ஆண்டவர் எதிர்பார்க்கிறது வாலிபத்துல உங்களை எழுப்பணும். இந்த காரியம் இந்த ரெண்டு வாலிப பிள்ளைகளுக்கு மட்டும் எவ்வளவு ஒரு அருமையா அமைது பாருங்க. என் கூட கர்த்தர் இருக்காரு, கர்த்தர் அந்த காரியத்தை செய்து முடிப்பாரு. அவருக்கு பிரியமா இருந்தா இந்த தேசத்தை நம்ம கையில கொடுப்பாரு. நம்ம இதுக்கு என்ன பண்ண வேணாம், பயப்பட வேணாம் என்று சொல்றாங்க. அப்போ அவங்களுக்கு வாழ்க்கையை குறிச்சு அந்த ரெண்டு பேருக்கும் என்ன இல்லை, பயம் இல்லை. ஏன்னா கர்த்தர் அவர்களை நடத்துவார் என்ற ஒரு தைரியம் அவர்களுக்குள்ளே இருந்தது. இன்றைய வாலிப பிள்ளைகளுக்கு குறை கூறுதல் ஒரு முக்கியமாக ஒரு விஷயமா இருக்கிறது. எதை பற்றி குறை கூறுகிறோம்? நம் வாழ்க்கையில நம்ம எந்த நிலைமையில இருக்கோமே, நம்ம இப்போ ஒரு 10th படிக்கிற பையனுக்கு போன் அவசியமா? என்னை பொறுத்தவரை 10th படிக்கிற போனுக்கு போன் அவசியம். ஆனா அது சிறிது நேரம் பெற்றோர்கள் கொடுத்தால் போதுமானது. ஆனா இப்போ அநேக பிள்ளைகள் மொபைல் போன்லயும் உலக இச்சைகளுக்கு ஒரு 18 வயசு ஆகாம வெஹிக்கிள்ஸ் வண்டிகள் கேட்கிறாங்க, சட்டவிரோதமான செயல். ஆனா பெற்றோர்கள் அதுக்கு தலையிணுங்கிறாங்க. போன் அநேக பிள்ளைகள் அதுக்கு அடிமையாகி கண்கள் போய் கொண்டிருக்கிறது. அநேக பிள்ளைகள் இச்சைகள் மூலம் அதுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வாலிப பிள்ளைகளே, குறை கூறுதலை, என் தகப்பன் என் தாய் எனக்கு இதை செய்யவில்லை, என் சகோதரன் எனக்கு செய்யவில்லை, உலக பிரமாண காரியங்கள் யாருமே எனக்கு முக வரவில்லை என்று அநேக தவறான வழிகளிலே வாலிப பிள்ளைகள் போய் கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா.
அந்த பிள்ளைகள் அநேகம் பேர் கர்த்தரை நோக்கி பார்க்கிறார்கள். கர்த்தரை நோக்கி கண்டிப்பா என்ன பண்ணணும்? பார்க்கணும். அதற்கு நம்ம எல்லாம் ஹெல்ப் பண்ணணும். நம்ம நண்பர்களுக்கு நம்ம தான் சொல்லணும், இவர் ஆண்டவர். இப்போ இந்த 2 பேர் மட்டும் எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க, இந்த தேசத்தை நம்மிடத்திலே ஒப்பு கொடுப்பார், அந்த தேசத்தின் ஜனங்களும் நீங்கள் பயப்படாதிருக்க வேண்டியது இல்லையா? பயப்பட வேண்டியதில்லை. அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்க என்ன பண்ண வேணாம்? பயப்பட வேணாம். அவர்கள் யாருக்கு இரையாவார்கள்? நமக்கு இரையாவார்கள். அவர்கள் காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார். இன்னைக்கு கூட வாலிப பிள்ளைகளே, ஒரு 40 வருஷம் அவங்க வனாந்திரமா செல்ல வேண்டிய ஒரு அவசியம் கட்டாயம் இல்லை. அவங்க 40 நாள் இல்லை, 4 நாள்ல கடந்து முடிச்சிருக்கலாம். ஒரு கானான் தேசத்தை ஒரு 4 நாள்ல ஆசீர்வாதமான ஒரு தேசத்தை அவங்க பெற்றுக்கொள்ள ஆசையா இருந்தார், பெற்றுக்கொள்ள கொடுக்கவும் தேவன் ஆசையா இருந்தார். ஆனால் அந்த 10 பேரின் நிமித்தம் அந்த 4 நாளோ இல்லை 4 ஹவர்ஸோ 4 மணி நேரமோ தெரியாது. ஆனால் அது அவர்களுக்கு 40 வருஷ வனாந்தர காலமானது. அல்லேலூயா. அந்த வனாந்திரமான காணதுக்கு அவர்களே முக்கிய காரணமாக இருந்தார்கள். யார் இருந்தது? அந்த 10 கோத்திரம் என்ன சொல்றார்கள்? ஐயோ கர்த்தர் இருக்கிறது அவங்க கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. ஏன்னா அவர் எப்படி நடத்தினாரு அந்த 40 வருஷம் வனாந்திரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மக்கள் பார்த்தீங்கன்னா வனாந்திரத்துக்கு போறதுக்கு முன்னாடியே செங்கடல் பிளந்த அதிசயத்தை பார்த்திருப்பாங்க. பார்த்தாங்களா? அல்லேலூயா. செங்கடலை பிளந்து இவர்களை காப்பாற்றி பார்வோன் சேனையை அழிக்க என் தேவனால் கூடுமானால் இதற்கு அப்புறம் அவர்களை காப்பாற்ற என் தேவனால் கூடாதா? கூடும். தேவனால் எல்லாம் கூடும். ஆனால் இவர்கள் அதை நம்பாமற் போனார்கள். இன்னைக்கு வாலிப பிள்ளைகளே, நீங்க முழுமையாக கர்த்தரை நம்புங்க. என் வாழ்க்கையில குறைகள் என்பது இல்லைன்னு நீங்க விசுவாசிக்கணும். இன்னைக்கு அநேக வாலிப பிள்ளைகளுக்கு இச்சைகளுக்கு மட்டுமல்ல, பல நோயினால் வியாதியினாலும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார். அதை நாங்கள் கண்கூட பார்க்கிறோம். அநேக பேர்கள் இச்சையினாலும், அநேக பேர்கள் நோய்களினாலும், அநேக பேர்கள் ஏதோ ஒரு பொருளுக்கு அடிக்டா இருக்காங்க. இப்போ கர்த்தர் என்ன சொல்றாரு? என்னையன்றி வேற தேவர்கள் உனக்கு உண்டா இருக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. விக்கிர ஆராதனைக்கு இடம் கொடுக்க வேணாம்னு சொல்றாரு. ஆனா அடிக்ட் ஆகிறதுக்கு பேர் எல்லாமே விக்கிரகம் தான். ஒரு செல்போனுக்கு நீ அடிக்ட் ஆகுறனா அதுவும் உனக்கு ஒரு விக்கிரகம் தான். ஒரு வண்டிக்கு நீ அடிக்ட் ஆகுறனா அதுவும் உனக்கு ஒரு விக்கிரகம் மாதிரி தான். நீ யாருக்கு அடிக்டா இருக்கணும்? உன் தேவனாகிய கர்த்தருக்கு அடிக்டா இருக்கணும். அவங்க 40 வருஷமா மாத்திராரு ஆண்டவர். என்ன சொல்றாரு மோசே கிட்ட? நீ என்ன சொல்லணும்னா, என்னை பத்தி நல்ல விதமா பேசினாங்களே என் பசங்க, அவருக்கு எவ்வளவு ஒரு பெருமையா இருக்கும் பாருங்களேன். என் பசங்க என்ன பேசுனாங்க என்னை பத்தி? நல்ல விதமா பேசினாங்க. அந்த 2 பேர் மட்டும், காலேப்பும் யோசுவாவும் என்ன சொல்றாங்க? கர்த்தருக்கு பயந்தா போதும், நீங்க ஏன் மனுஷனுக்கு பயப்படுறீங்க சொல்றாங்களா? அப்படியாக கூட பேசினவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி கானான் தேசத்திலே அவர்களை மட்டும் பிரவேசிக்க அனுமதிக்கிறார். காலேப்பையும் யோசுவாவை மட்டும் அனுமதிக்கிறார். மற்றபடி வந்த ஜனங்கள் யாவருமே வழியில் பிறந்தவர்கள். அதாவது ஆரம்ப காலத்தில் இருந்தவர்கள் 40 வருஷத்திலே மாண்டு போனார்கள். அந்த சந்ததி தான் கானான் தேசத்திலே பிரவேசித்தது. ஆனா இந்த 40 வருஷமும் அவர்களுக்கு ஒரு குறையும் இல்லையா. தேவன் பனிஷ்மெண்ட்டும் கொடுத்துட்டாரு. இதான் 40 வருஷம் இப்போ வனாந்திரத்துக்கு அனுப்பிட்டு உன் வாழ்க்கையில ஒரு குறையும் இல்லாம காலையில தூதர்கள் உண்ணும் உணவால் போஷிக்கிறார். எவ்வளவு ஒரு அழகான தேவன்ல நம்ம தேவன். தூதர்களும் உண்ணும் உணவால் தம் ஜனங்களை போஷித்தார். வாலிப பிள்ளைகளே, இன்னைக்கு உங்க வீட்டுல எவ்வளவு கஷ்டம் இருக்குன்ட்டு நீங்க கவலைப்பட வேணாம். என் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லையே, எங்க அப்பா அம்மா இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, நீங்க கவலை வேணாம். நீங்கள் முழங்கால் படிட்டால் உங்கள் தேவைகள் அந்த நேரத்தை உங்களுக்கு பூர்த்தி செய்யப்படும். எப்படி விதவையின் தேவை அறிந்த என் தேவன் எலியாவை அனுப்பி அந்த பஞ்சகாலம் முடியும் வரை அவர்களை போஷித்தாரோ, அதே போல உங்களையும் போஷிக்க வல்லவராக இருக்கார் என்னுடைய தேவனாகிய கர்த்தர். நீங்க அந்த 40 வருஷம் உங்களுக்கு குறைவும் இல்லையா? 40 வருஷம் தூதர்களும் முன்னுவால போஷிக்கிறாரா? செருப்பு முதற்கொண்டு தேயல, அவங்க கால் கூட வீங்கலையா? எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் இல்ல? அவங்க கால் கூட வீங்கலையா, அவங்க ட்ரெஸ்ஸு கூட கிழியலையா? நம்ம இப்ப வாங்கின ட்ரெஸ் எவ்வளவு நாள்ல கிழிஞ்சிது? ஒரு மாசம், ஒரு மாசத்துல செருப்பே அறுந்துட்டுங்க, ட்ரெஸ்ஸும் கிழிஞ்சது. ஆனா எங்கள் தேவனாகிய கர்த்தர் 40 வருஷம் நடத்தி இருக்காரு. அவர்களுக்கு செருப்பும் தேயல, ட்ரெஸ்ஸும் கிழியல, ஸ்பெஷல் சாப்பாடு. இப்போ நீங்க கேட்டா என்ன சாப்பாடு என்ன வேணும்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? பிரியாணி கேட்டுவீங்க. அதே பிரியாணியை உங்களுக்கு ஃபுல் டே நீங்க இருக்கிற வரைக்குமே பயணிச்சு கொடுத்தா எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க. அதே போல தூதர்களும் முன்னும் உணவால் எங்கள் தேவன் எல்லாரையும் போஷித்தாரு. மகனே மகளே, உங்கள் தேவையை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்கள் தேவனாகிய கர்த்தரை நோக்கி நீங்கள் பார்க்கும் பொழுது உங்கள் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். அதிகாலை என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. நீங்கள் அதிகாலமே எழுந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களா இருங்கள். உங்க வீட்டையும் நீங்க எதை குறையா எடுத்து நீங்க மனுஷங்கிட்ட ஷேர் பண்றதை விட அப்பாவாகிய நம்ம கர்த்தர்கிட்ட ஷேர் பண்ணி பாருங்களேன். அந்த நேரத்துல மனுஷங்கிட்ட ஷேர் பண்ணா உங்களுக்கு வந்து மனசு வந்து இலகுவா இருக்கலாம். ஆனா அடுத்த நொடி அதே கவலை மறுபடியும் உங்களை வந்து ஆட்கொள்ளும். ஆனா தேவனாகிய நம்ம அப்பா கிட்ட நீங்க ஷேர் பண்ணும்போது அந்த கவலையை பறந்து போக பண்ணுகிறவரா இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம லைஃப்ல எல்லாமே கர்த்தரின் சித்தன்படி நடக்க நம்ம ஒப்பு கொடுக்கணும். அல்லேலூயா. இந்த ரெண்டு பேர் எப்படி இருந்தார்கள் என்று நான் படிக்கும்போது வசனம் இவ்வளவாக சொல்லுகிறது, அவர்கள் உண்மை உத்தமமா இருந்தாங்களாம். 10 பேர் கூட்டம் எதுக்கு ஆப்போசிட்டா செயல்படுது. ஆனா காலேபு யோசுவாவும் எப்படி இருக்காங்க? ஆண்டவருக்கு உண்மையா இருக்காங்க, விசுவாசம் உள்ளவனா இருக்காங்க.
பின்வாங்க மாட்டேன்றாங்க. கர்த்தருக்காக எடுத்த வழியில பின்வாங்காம வைராக்கியமா நடக்கிறவர்களா இருக்காங்க. அல்லேலூயா. அவ்வளவு ஒரு தைரியம், வாலிப காலத்துல இவ்வளவு தைரியம் இருக்கிறது கர்த்தருக்கு எவ்வளவு பிடித்தமான ஒண்ணு. இன்னைக்கு நம்மளும் வாலிப பிள்ளைகளே கர்த்தருக்காய் வைராக்கியம் கொண்டு எழும்ப வேண்டும். இன்னைக்கு அநேக வாலிப பிள்ளைகள் எழும்பப்படலை எழும்பப்படலைன்னு அநேக சபைகளும் அநேக சகோதரர்களும் சொல்லுகிறார்கள், நம்ம எழும்பணும் எழும்பணும்ட்டுன்னு. சகோதரர்களே, வாலிபர்களே, சகோதர சகோதரிகளே, எழும்ப வேண்டும் என்று நினைக்கும் பொழுது உங்களுடைய ஜெபம் அவசியமா இருக்கிறது. அல்லேலூயா. இன்னைக்கு யாரை பார்த்து வாலிபர்கள் பயந்து கொண்டிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு சினிமாக்கு அடிக்ட் ஆகிற அளவு கூட வாலிபர்கள் கர்த்தருக்கு பயப்பட மாட்டேன்றார்கள். ஆனா இனி வரும் காலங்களிலே கர்த்தருக்கு பயந்தவர்களா நம்ம இந்திய மக்கள், நம்ம வாலிபர்கள் இருக்கணும். சிறு பிள்ளை முதல் கொண்டு வாலிபர்கள் அனைவரும் கர்த்தருக்கு பயந்தவர்களா இருக்கணும். ஒரு ட்ராக்ஸ் கொடுத்து வாலிபர்களை கொடுக்க சொன்னா ஷையா இருக்குன்றாங்க. சர்ச்சில் ஒரு பாட்டு பாட எழுந்து பாடுங்கன்னு சொன்னா அதுக்கும் எனக்கு பாட தெரிஞ்சவனே எனக்கு ஷையா இருக்குன்றாங்க. ஒரு வசனம் கொடுத்தா படிக்க ஷையா இருக்குன்றாங்க. மகனே மகளே, கர்த்தருக்காய் நீ எழுந்து காரியத்தை நடப்பித்தால் உனக்காய் உம்முடைய காரியங்கள் கர்த்தரால் நடத்தப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காரியத்திலே கர்த்தர் சொல்ல வேண்டியது, கர்த்தருக்காய் நம்ம உண்மையை மொத்தமா எழுந்துக்கணும். வாலிப பிள்ளைகளே, இரண்டாவதா ஒரு விஷயத்தை ஆண்டவர் என்னிடத்திலே பகிர்ந்து கொண்டார். யோசுவா எழுதின யோசுவா 7:10-12.
அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, எழுந்திரு, நீ இப்படி முகங்குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன? இஸ்ரவேலர் பாவம் செய்தார்கள். நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட என் உடன்படிக்கையை மீறினார்கள். சாபத்தீடானதில் எடுத்துக்கொண்டதும் களவு செய்ததும் வஞ்சித்ததும் தங்கள் பண்ட பாடிகளுக்குள்ளே வைத்ததும் உண்டே. ஆதலால் இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாமல் தங்கள் சத்துருக்களுக்கு முதுகை காட்டினார்கள். அவர்கள் சாபத்தீடானார்கள். நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து நிக்கிரகம் பண்ணாவிட்டால் இனி உங்களோடு இரேன்.
அல்லேலூயா. அப்பாவை எவ்வளவு கோபப்படுத்திருக்காங்க பாருங்க. இந்த இடத்துல ஆயி பட்டணத்தை பிடிக்க யோசுவாவும் நம்ம இஸ்ரவேல் ஜனங்களும் போறாங்க. ஆனா என்ன நடந்தது வேறவா இருக்கு. அதாவது அடி வாங்கிட்டு ரிட்டர்ன் வராங்க. யோசுவா கர்த்தரின் பெட்டிக்கு முன்பாக முழங்கால் படிக்கிட்டு கேட்கிறாரு. நம்ம கேட்கல ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா அப்பா நாங்க என்ன தப்பு பண்ணோன்ட்டு. அது போல கேட்கும்போது ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, சாபத்தீடானவைகள் உம்மிடத்துல இருக்கு. அது என்ன சாபத்தீடானவைகள்? பைபிள் பிரகாரம் அங்க சாபத்தீடானவைகளை போட்டிருக்கிறது. எரிகோ பட்டணம் முறியடிக்கும் பொழுது அவர்கள் அதனுள்ளே பிரவேசிக்கும் பொழுது அதனுள்ளே யாவையும் பொன்னும் வெள்ளியும் யாருடையது? கர்த்தருடையது என்று வசனம் சொல்லுகிறது. அதை கர்த்தருக்கென்று கொடுக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இவர்களும் என்ன செய்தார்கள்? அதுல அவர் பேர் பார்த்தீங்கன்னா ஆகான் திருடிடுறாரு. ஒரு 3 ஐட்டத்தை திருடிடுறாரு. திருடி ஒளிக்க வச்சிடறாரு. அவர் வீட்டோட கூடாரத்தின் நடுப்பகுதியில புதைச்சி வச்சிடறாரு. அந்த புதைச்ச நிமித்தம் கர்த்தர் இஸ்ரவேலை ஜனங்களை யாரோட கையில ஒப்பு கொடுத்திருக்காரு பாருங்க.
ஆயி பட்டணத்தார் அடி வாங்க வச்சிருக்காரு. எதனால? இந்த தப்பு நான் இதை செய்யாதன்னு சொன்னேனேப்பா, நீ இதை செஞ்சதால இந்த அடி உனக்கு விழுந்திருக்கு. அவர்கள் ஏறக்குறைய 36 பேரை வெட்டி போட்டார்களாம். அப்போ எவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டு ஒரு அந்த நிலைமையில நியாயாதிபதியா ஒரு ராஜாவை ஏற்படுத்தி இருக்கிற யோசுவா அழுது ஆண்டவரிடத்துல கேட்கும் பொழுது ஆண்டவர் இப்படமாக உன்னிடத்துல இருக்கிற சாபத்தீட்டானவைகளை இப்படி இருக்கு, அதை நீக்கி போட்டா நான் உன் கூட இருக்கேன்னு சொல்றாரு. இன்னைக்கு நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டியது என்னவென்றால், நம்மளுக்கு ஆண்டவர் பிடிக்காத காரியம் என்னெல்லாம் நம்ம வாழ்க்கையில இருக்கு. அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சாபத்தீட்டானவைகளாக அந்த பொன்னும் வெள்ளியும் காணப்பட்டது. இன்று நம் மக்கள், நம்ம வாலிப பிள்ளைகளே, சிறு பிள்ளைகளே, முதியோர்களே, என்னோட சகோதர சகோதரிகளே, சாபத்தீடானவைகள் கர்த்தரின் மத்தியில ஆண்டவர் கர்த்தருக்கு பிடிக்காத காரியங்கள் நம்ம மத்தியில என்ன இருக்கிறது நம்ம அனுதினமும் ஆராயணும். நான் அனுதினமும் செபிக்கும் போது ஒரு வார்த்தை சொல்லுவேன், அனுதினமும் நம்ம பாவிகளா இருக்கோம். டெய்லி ஒரு பொய்யாவது நம்ம சொல்லாம இல்லை, பரிசுத்தமா நம்ம வாழல, தினமும் நம்ம பாவிகளா இருக்கோம். அதை சொல்லி சொல்லி நான் செபிப்பேன், அந்த பாவத்தை டெய்லி என்னை சுத்திகரிங்கப்பா சுத்திகரிங்கப்பான்னு. அப்படி நம்ம பாவிகளா இருக்கோம். அப்படி அவருக்கு பிடிக்காத காரியங்கள் என்னெல்லாம் இருக்கு? இப்போ கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்களே சாபத்தீடானவைகள் என்னெல்லாம் என்னெல்லாமா? அல்லேலூயா. கர்த்தருக்கு பிடிக்காத காரியங்கள் அநேகங்கள் வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரத்துல 16 முதல் 19 வரை சொல்லப்பட்டிருக்கிற வசனங்களை வாசிப்போமா? 6:16.
ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள்.
ஆறு காரியங்களை.
அவையாவன: மேட்டிமையான கண்,
மேட்டுமையான கண், பொய்நாவு,
பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய இரத்தம் சிந்தும் கை,
குற்றமற்றவர்கள் ரத்தம் சிந்தும் கை, துர் ஆலோசனை, பிணைக்கும் இருதயம், விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல்.
துராலோசனை, பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, உண்டு பண்ணுதல்.
இவையெல்லாம் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள் என்று வேதம் சொல்லுகிறது. இதன் பிரகாரமாக வாலிப பிள்ளைகளே, இதை அனுதினமும் படித்து நம்ம பொய் சொல்றோமா, நம்ம திருடுறோமா, இல்லை நம்ம ஏதாவது தப்பு பண்றோமா, இல்லை நம்ம கிட்ட ஏதாவது தீய பழக்கங்கள் இருக்கா, இல்லை ஏதாவது நம்ம அடிக்ட் ஆகிறோமா என்று அனுதினமும் ஜெபத்திலே ஆண்டவர்கிட்ட கேட்டு கேட்டு அதை நிக்கிரகம் பண்ணாவிட்டால் நான் உங்களுடனே கூட இரேன் என்று வசனம் சொல்லுகிறது. அதே போல நம்மளிடத்தில் அந்த தீய விஷயங்களை, தீய பழக்க வழக்கங்களையும் மற்றும் நம்ம எதற்கெல்லாம் அடிமையா இருக்கோமோ அந்த விஷயங்களை நம்ம இன்க்ளூடிங் உங்களை சேர்த்துல நான் நிகிரகம் பண்ணாவிட்டால் என் கூட ஆண்டவர் என்ன சொல்றாரு? இருக்க மாட்டேன் சொல்றாரா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நிகிரகம் பண்ணணும். கரெக்டா?
சொல்லுங்கப்பா. ஆண்டவர் இப்படியாக கூட சொல்றாரு. அவர் ஆசைப்பட்டதுக்கு என்ன காரணமா இருக்கும்? ஒரு மனுஷன், ஒரு கோத்திரத்துக்குள்ள ஒரு மனுஷன் ஆகான் என்றவர் கண்டிப்பா சுயநலவாதியா இருந்திருக்கணும். ஏன் சொல்லுங்க? எல்லா ஒட்டுமொத்த அவங்க எத்தனை லட்சம் பேருன்னு எனக்கு தெரியாது, ஆனா அத்தனை லட்சம் பேருக்குமே நீ அந்த பொண்ணு வெளியும் எடுக்க கூடாதுன்னு யோசுவா கர்த்தரின் நாமத்தினால கட்டளை போட்டிருக்காரு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் ஆண்டவருடைய கட்டளைகள் நம்ம எல்லாருக்கும் தெரியும் தானே? 10 கட்டளைகளா பாக்குறோம். ஆனா புதிய ஏற்பாடு வரும்போது உன்னை போல பிறரை நேசின்ற ஒரே கட்டளையில ஆண்டவர் என்ன சொல்றாரு? நம்ம லைஃபை ரன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆனா இந்த இடத்துல அவர் போட்ட கட்டளை அவர் மீற காரணமா இருப்பது அவருக்கு இருந்த பிரச்சனையா இருக்குமா இருக்காதான்னு தெரியாது. ஆனா அவர் சுய புத்தியின் மேல் சாய்ந்தார். இன்னைக்கு நம்ம மத்தியில நிறைய தப்பு பண்றதுக்கு முக்கிய காரணம் நம்ம சுய புத்தி. அநேக வாலிப பிள்ளைகள் பெற்றோர்கள் இருக்கும் வரை மொபைலே ரூம் உள்ள வேற மாதிரி யூஸ் பண்ணுவாங்க, இப்போ இருக்கும்போது வேற மாதிரி யூஸ் பண்ணுவாங்க, நமக்கு தெரியாது. ஓகேங்களா? மொபைல் மட்டும் கிடையாது, அநேக பழக்கங்களும் ஃப்ரெண்ட் சர்க்கிள்ஸ். இன்னைக்கு நண்பன் நண்பன் சொல்லிட்டு இருக்கோம், நம்ம அநேக செய்திகளில் கூட கேள்விப்படுறோம். ஃப்ரெண்ட் சர்க்கிள் சரியா இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கை பயணம் கூட சரியா அமையாதான். உன் நண்பனை பற்றி ஒரு உலக பழமொழி இப்படி சொல்லுது, உன் நண்பனை பற்றி சொல், உன்னை பற்றி சொல்கிறேன். ஆனால் இந்த நேரத்தில் ஏன் நண்பனை குறிப்பிடுறாங்கன்னா, உன்னுடைய சுற்று வட்டாரத்தில் உன்னுடைய பழக்கங்கள் கரெக்டாக இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை முறை கரெக்டாக அமையும்னு உலகத்தார் சொல்றாங்க. நீங்கள் கூட வாலிப பிள்ளைகளே, சுய புத்தியின் மேல் சாராமல் உன்னை நானி என்று நீ எண்ணக்கூடாது. ஆனா அந்த ஆகான் என்ன நினைச்சிட்டான்? நான் தான் பெரிய அறிவாளி, ஒரு 3 பொருளை எடுத்து மறைச்சு வச்சுட்டா ஆண்டவருக்கு எதுவும் தெரியாது, நைஸா தட்டின்னு போயிடலாம். அந்த 3 பொருள் என்னென்ன சொல்லுங்க? யோசுவா 7:21.
கொள்ளையிலே நேர்த்தியான ஒரு பாபிலோனிய சால்வையும் 200 வெள்ளி சேக்கலையும் 50 சேக்கல் நிறையான ஒரு
ஒரு சால்வை, 200 வெள்ளி சேக்கலு, 50 சேக்கல் நிறையான பொன் பாலம். நம்மளோட ஆண்டவரை இதுல இருந்து அவன் எதற்கு வித்துக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண இந்த சிறு பிள்ளை, சிறு பொண்ணுக்கும் வெள்ளிக்கும் விட்டு கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி நம்ம விட்டு கொடுக்கலாமா? யூதாஸ் காரியோத்து எதற்காக ஆண்டவரை காட்டி கொடுத்தாரு? 30 வெள்ளிக்காசு. ஆனா இந்த நபர் சிறு தங்கத்துக்கும் வெள்ளிக்குமே கர்த்தருடைய பேச்சுக்கு கீழ்ப்படியாம போனதுனால அவர் மேல் என்ன ஆக்கினி வந்தது என்றால், அந்த அதிகாரத்திலே கடைசி வசனம் என்ன சொல்கிறது என்றால், இது நாள் வரைக்கும் இருக்கிற பெரிய கற்குவியல் யார் மேல போட்டாங்க? ஆகான் குடும்பத்து மேல. கரெக்டா? லாஸ்ட் வசனம் பாருங்க. அவன் மேல் இந்நாள் வரைக்கும் இருக்கிற கற்குவியலை குவித்தார்கள்.
அவன் மேல் இந்நாள் வரைக்கும் இருக்கிற பெரிய கற்குவியலை
இப்படியே கர்த்தர் தமது கோபத்தின் உக்கிரத்தை விட்டு மாறினார். ஆகையால் அவ்விடம் இந்நாள் வரைக்கும் ஆகோர் பள்ளத்தாக்கு எனப்படுகிறது. சோ வாலிப பிள்ளைகளே, கர்த்தருடைய வழியில சுயத்தின் மேல் சாயக்கூடாது. உன் சொந்த புத்தி சுயத்தின் மேல் சாயாத, உன்னை நான் என்று நீ எண்ணாத. அவரு அப்பாவுக்கு பொதுவாகவே ஒரு இயல்பான பழக்கம் என்னன்னா, நம்ம அதிக வசனங்கள் கேட்டிருப்போம், தன் சிலுவையை எடுத்து பின்பற்றி வரணும்னு சொல்லியிருப்பாரு. அதே போல தமக்கு யார் அதிகமா பிடிச்சிருக்கோ அவங்கள தான் அவர் அதிகமா என்ன பண்ணுவாரா, சிக்ஷிக்கிறார். நீதிமொழிகள் 3:12 வாசிக்கலாமா?
தகப்பன் தான் நேசிக்கிற
யாக்கோபு கண்தலைகிற மனுஷனும் தகப்பன் தான்
இல்ல, 3:12.
தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை.
நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார்.
சிக்ஷிக்கிறது போல எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிக்ஷி. அல்லேலூயா. அதை எவ்வளவு அழகா போட்டிருக்கேன் பாருங்க. இன்னொரு முறை வாசிக்கலாமா?
தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல
தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ.
கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார்.
அப்போ நம்ம படுற கஷ்டம்லாம் பர்மனன்ட் கிடையாது. நீங்க என்ன நினைச்சுக்கணும், பர்மனன்ட் இல்லை. இந்த உலகத்துல ஆண்டவரை தவிர்த்து எதுவுமே பர்மனன்ட் இல்லை. வாலிப பிள்ளைகளே, ஆண்டவர் தான் பர்மனன்ட். உனக்கு அவரை ரொம்ப பிடிக்கிறதால தான், ஐ மீன் அவருக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கிறதால தான் நம்ம கஷ்டப்படுறோம். சில பேர் வசனம் என்ன சொல்லுது, ஆனாலும் அந்த கஷ்டம் 10 நாள் வரைக்கும்ட்டுன்னு போட்டிருக்கா இருக்குங்களா? இதே வேதத்துல என்ன போட்டிருக்கு, பிசாசின் சோதனை 10 நாள். அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அப்பா, ஒரு நித்திய வாழ்வை, ஒரு சுகமான வாழ்வை உனக்குள்ள கட்டில இருக்கிறார். கரெக்டா? அல்லேலூயா. எது நம்மளோட கடமையா இருக்கு? பிரசங்கி 12:13 பார்ப்போம்.
காரியத்தின் கடைத்தொகையை கேட்போமாக. தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொள். எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை இதுவே.
எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை எது? தேவனுக்கு பயந்து தன்னுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறதா விரும்ப கலந்து. புதிய ஏற்பாடின்படி அவருடைய கற்பனை எல்லாமே அன்பு தாங்க. ஒருத்தர் தீர்க்க தரிசனம் சொல்லனாலும் சொல்லுங்க, தெரியல இந்த வசனம். தீர்க்க தரிசனம் சொன்னாலும் ஆவியின் கனிகள் ஆவியின் வரங்கள் அவனிடத்துல இருந்தாலும் அன்பு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. வாலிப பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளே, கர்த்தர் எதிர்பார்க்கிறது நீ பிறர் மேல் வைக்கிற அன்பு. எப்படி ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுப்பான் என்று வசனம் சொல்லுகிறதோ, நீ இன்னொருத்தவங்க மேல காட்டுற அன்பு கர்த்தர் உன் மேல காட்டுற அன்பா அது உன்னிடத்துல வந்து சேரும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வாலிப காலத்துல நம்ம ஒவ்வொருவரும் இந்த காலேபு யோசுவா போல ஒரு எழுப்புதலை கொண்டு வரவங்களா இருக்கணும். அல்லேலூயா. அந்த 10 கோத்திரத்தை போல பின்பற்றி போனவர்களா இல்ல, பின்னாடி போயிடக்கூடாது. அந்த 2 பேரை போல முன்னாடி வரவங்களா, கர்த்தருக்கு பிரியமானவங்களா. நம்மளுக்கும் ஒரு கானான் தேசம் இருக்குல்ல. அல்லேலூயா. நம்மளோட கானான் தேசம் எங்க இருக்கு? பரலோகம். அல்லேலூயா. பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்துல நம்ம மட்டும் குடியிருக்க போறது இல்ல. நம்ம கூட வர சகோதர சகோதரிகள், அண்ணன் தம்பிகள் எல்லாருமே நம்ம கூட்டிட்டு போகணும்ல. நம்ம ஆத்துமா ஆயத்தப்படுத்தணும்ல. அல்லேலூயா.
அல்லேலூயா. நம்ம ஆத்மா ஆதாயப்படுத்தணும்ல, நம்ம எல்லாரையும் நம்ம தெரிஞ்சவங்களை கூட்டு போகணும்ல. நம்ம கானான் தேசத்துல நம்ம பிரவேசிக்கணும்னா சுவிசேஷம் அவசியமா இருக்கிறது. சுவிசேஷம் சொல்லாதவனுக்கு ஐயோ என்று வசனம் சொல்கிறது. வாலிப பிள்ளைகளே, ஒரு மகன் நல்வழி செல்லுமா இல்லை தீய வழி செல்லுமா அவனோட வாலிப காலம் தான் முடிவு செய்கிறது. அந்த 15 வயதிற்கு மேற்பட்ட அந்த இது 20 வயதிற்குள்ள அவன் எடுக்கிற முடிவுகள் தான் அவன் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று உலக பிரகாரமாக நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. அதே போல இந்த வயதின் காலகட்டத்திலே நீங்கள் கர்த்தரை அதிக அதிகமாய் பிடித்துக் கொண்டீர்களானால் உங்களுடைய வாழ்க்கை ஏதேன் தோட்டத்தை போல மாறும். அல்லேலூயா. பாழாய் கிடந்தவைகளை நோக்கி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அவர்கள் பாழானதை பயிர் நிலமாக்குகிறவர் யார் கூட இருக்கா? நம்ம கூட இருக்கா. அவாந்திர வெளியை நம்ம மாற்றுவாரு, தண்ணீர் தடமா மாற்றுவார். அல்லேலூயா. வனாந்திரத்தை நீரூற்றுகளை உண்டு பண்ணுவாரு. கன்மலையில தண்ணீர் உண்டு பண்ணவருங்க. செங்கடலை பிளந்தவர், யோர்தானை வற்றி போக பண்ணினவர், உயிரோடு செத்தவனை உயிரோடு கூட எழுப்பினவருக்கு நம்ம வாழ்க்கையை மாத்துறது எவ்வளோ ஒரு அந்த செகண்ட் தான், ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நம்ம வாழ்க்கையை மாற்ற அவருக்கு அதிகாரம் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. இனிமேலும் கர்த்தருக்காக நம்ம எழும்புவோம் என்று வாக்களிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென்.